அமரன் என்ன சொல்கிறாருன்னா, 7 கோடிக்கு மேலே ஒரு பாட்டுக்கு சேலரி கொடுக்குறீங்க, அப்படி இருக்க பாட்டு ஹிட் ஆகலை, அப்படி இருக்கும்போது எங்கள் பாட்டு தான் ஹிட் ஆகுது, எங்கள் பாட்டுக்கு தான் மக்கள் கை தட்டுறாங்க, ரசிக்கிறாங்க, அப்படி இருக்கிறதுக்கு நீங்கள் கூலி கொடுக்க வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இல்லாமல் என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணனுக்கு பணத்தாசை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பணத்தாசைலாம் ஒன்றும் இல்லை, கோடிகளில் இருக்குது. ஏன்னா எங்களோட பாட்டுன்றது எங்களோட சொத்து, அதுக்கான பெர்மிஷன் நீங்கள் வாங்க வேண்டாமா? அஜித் படம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எங்கள் பாட்டு அவ்வளவுதான், உங்கள் இசையமைப்பாளரால் அதை கொடுக்க முடியல, செய்ய முடியல, எங்கள் பாடல் தான் ஜெயிக்க வைக்கிறது, அதை கேட்டிருந்தா நாங்கள் இன்னும் சந்தோஷமாக கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கங்கை அமரன் சார் எதுக்கு எங்கள் பாட்டெலாம் திருடுறீங்க அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணதுனால இது ரசிகர்கள் மத்தியிலையும் மியூசிக் இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு வேவை கிரியேட் பண்ணிகிட்ருக்கு. 3 இளையராஜாவோட பாட்டை இந்த மூவியில் யூஸ் பண்ணியிருக்காங்க அவரோட பெர்மிஷன் இல்லாமல். அதுக்காக இளையராஜா 5 கோடி கேட்டு நோட்டீஸ். அதுக்கு குட் பேட் அக்லி டீம் நாங்கள் ஏற்கனவே பெர்மிஷன் வாங்கி இதுக்கான காசு கொடுத்து தான் இதெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிலடி கொடுத்துருக்காங்க. நார்மலாக அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா தம்பி வர மாதிரி, எங்கள் பெரியப்பா இளையராஜாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு கங்கை அமரன் எங்கள் அப்பா போய் நிற்கிற மாதிரி, எங்கள் அண்ணனுக்கு ஒரு பிரச்சனைனா நான் போக மாட்டேனா அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டில் பிரேம்ஜி அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர்கிட்ட ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, இளையராஜா பாடல்னால தான் அவரோட படம் ஹிட் ஆச்சா அப்படின்னு கேட்கறதுக்கு அவர் பிரேம்ஜி பதிலடி கொடுத்துருக்காரு. அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் உண்மை இல்லைங்க, உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரியும், அஜித் படம் அப்படின்றதுனால தான் படம் ஹிட் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த